رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை படிப்பதும் அது சொல்லக்கூடிய கருத்துக்களை அறிவதும் அதன் அடிப்படையில் அமல் செய்வதும் ஒவ்வொரு மனிதன் மீதும் உள்ள கடமையாகும். குறிப்பாக அந்த வேதத்தை ஈமான் கொண்டிருக்கிற நம் மீதுள்ள மிகப்பெரிய பொறுப்பாகும். அந்த வகையில் நம்முடைய சக்திக்குட்பட்டவரை சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை இந்த தொடர் வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்லாஹு தாலா தொடர்ந்தும் இந்த வகுப்பில் இணைந்திருப்பதற்கும் பயனடைவதற்கும் நாம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய 120வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா 120வது வசனத்தில் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும் குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா வலஇன் இத்தபஅத அஹ்வாஅஹும் பஅதல்லதி ஜாஅக மினல் இல்ம் மா லக மினல்லாஹி மின் வலியின் வலா நஸீர். வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா. நபியே, யஹூதிகளும் நசாராக்களும் உன்னை பொருந்திக் கொள்ளவே மாட்டார்கள். லன் ஒரு வினைச்சொல்லுக்கு முன்னால், அரபு மொழியிலே உள்ள ஃபில் முதாரி என்று சொல்லக்கூடிய வினைச்சொல்லுக்கு முன்னால் லன் என்கிற ஒரு ஹர்ப் சேர்க்கப்பட்டால் அதனுடைய அர்த்தம் நெவ, அறவே என்பதாகும். அறவே இல்லை. வலன் தர்தா அங்கல் யஹூது வலன் நசாரா, யஹூதிகளும் நசாராக்களும் உன்னை பொருந்திக் கொள்ளவே மாட்டார்கள். ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், அவர்களுடைய வழியை நீ பின்பற்றுகிற வரை அல்லது அவர்களுடைய மார்க்கத்தை நீ பின்பற்றுகிற வரைக்கும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தை ஆரம்பிக்கிறார். தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த வசனம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்களோடு ஒரு நெருக்கமான உறவை பேணுவதற்கு முயற்சி செய்த பின்னணியில்தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தார்.
அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு மதீனாவிலே யூதர்கள் அதிகமாக இருந்தார்கள். அவர்களோடு நெருக்கமான உறவை பேணவும் அதே போல பக்கத்து பிரதேசங்களிலே நசாராக்களும் நிறைய இருந்தார்கள். அவர்கள் எல்லோருடைய அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்கிற அடிப்படையில் அவர்களோடு ஒரு உறவையும் நெருக்கத்தையும் பேணலாம் என்று அல்லாஹுடைய தூதர் செய்த முயற்சியின் போதுதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கியிருக்கிறார். இங்கே நபியை பார்த்து இந்த செய்தி சொல்லப்பட்டாலும் தொடர்ச்சியாக நாம் வலியுறுத்தி கொண்டு வருகிற ஒரு காயிதா, ஒரு விதி, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுவதென்பது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு உரிய ஒரு அழைப்பாகும். அவர்களுக்கு மட்டும் குறிப்பானது கிடையாது. அவர்களுக்கு மட்டும் குறிப்பானது என்றால் அதை குறிப்பாக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்சம் அங்கே காணப்படும். அப்படி வராத வரையில் நபியே என்று அழைத்தாலும் அந்த அழைப்பு முழு மூமின்களுக்கும் உரிய அழைப்பு என்பதை நாம் குர்ஆனை படிக்கிற போது புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் இங்கே நபியை அழைத்து சொன்னாலும், நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களை நீ பின்பற்றுகிறவரை அல்லது அவர்களுடைய மார்க்கத்தை நீ பின்பற்றுகிற வரை அவர்கள் உன்னை பொருந்தி கொள்ளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னால் உலகம் அழியும் வரைக்கும் உள்ள நிலைமை இதுதான். இவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மூமின்களை பொருந்தி கொள்ளவே மாட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் உள்ள வரலாறு ஆதாரமாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்லுகிறான், குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய நேர்வழிதான் உண்மையான நேர்வழியாகும். அல்லாஹுடைய நேர்வழிதான் உண்மையான நேர்வழியாகும். அதாவது அல்லாஹுடமிருந்து வந்திருக்கிற இந்த மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம். அல்லாஹுடைய இறுதி தூதராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இரண்டு வஹிகளை கொடுத்திருக்கிறார். வஹி மத்லூ என்று சொல்லக்கூடிய அல் குர்ஆனையும், வஹி கைரு மத்லூ என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் அல்லது சுன்னாவையும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறார். அந்த தீன் தான், அந்த நேர்வழிதான் உண்மையான நேர்வழியாகும். இதை ஏன் அல்லாஹு தஆலா இங்கே குறிப்பிடச் சொல்லுகிறார் என்றால், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய மில்லத் அதுதான் உண்மையானது என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
அந்த எண்ணம் தவறானது, பிழையானது என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறார். அதே நேரத்தில் இந்த வசனத்தினுடைய போக்கு பொதுவானதாகும். இன்றைக்கும் நாம் இதை எல்லோருக்கும் பயன்படுத்தலாம். குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. இப்போ ஒரு தரீக்காவில் இருக்கக்கூடிய ஒருவர் அல்லது ஒரு ஷேகிடத்திலே பையத் செய்திருக்கக்கூடிய ஒருவர் அல்லது ஒரு இயக்கத்தை பின்பற்றுகிற ஒருவர், அவர்களுடைய ஷேக் சொல்லக்கூடிய, ஹலீஃபா சொல்லக்கூடிய, அவர்களுடைய தலைவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கொண்டு வந்து மார்க்கத்தை சொல்ல வந்தால் அவர்களை பார்த்து நம்ம சொல்லலாம், குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற நேர்வழிதான் உண்மையானது, அதுதான் சரியான நேர்வழியாகும். அதல்லாமல் நீங்கள் எதை சொன்னாலும் குர்ஆன் ஹதீஸில் இல்லாதது அல்லது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானது எதை சொன்னாலும் அது வழிகேடுதான் என்ற விஷயத்தை நாம் இன்றும் இந்த குர்ஆன் வசனத்தின் நிழலிலே வலியுறுத்த முடியும். இப்போ குறிப்பாக அல்லாஹு தஆலா யூத கிறிஸ்தவர்களை பார்த்து இதை சொல்ல சொல்லுகிறார். நீங்கள் உங்களுடைய கொள்கை, உங்களுடைய போக்கு, உங்களுடைய மார்க்கம் உண்மையானது என்று நினைக்கிறீர்கள், ஆனால் அது உண்மை கிடையாது, அது வழிகேடாகும். உண்மையான நேர்வழி என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற நேர்வழிதான். வல இனித்தபாத்த அஹ்வா அஹும் பஅதல்லதி ஜாஅக மினல் இல்ம். நபியை பார்த்து அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், உமக்கு அல்லாஹ்விடமிருந்து அறிவு வந்த பின்னரும், இதுதான் நேர்வழி என்ற அறிவு வந்த பின்னரும், நீர் அவர்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவீராக இருந்தால், அவர்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவீராக இருந்தால், மாலக மின் அல்லாஹி மின் வலியும் வலா நசீர், உனக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவி செய்வதற்கு, பொறுப்பாகுவதற்கு அல்லாஹ்வை விட யாரும் உனக்கு இருக்க மாட்டார்கள். அதாவது எந்த பாதுகாவலனோ எந்த உதவியாளனோ உமக்கு கிடைக்க மாட்டார்கள், நீ கைவிடப்படுவாய். இது ஒரு பெரிய எச்சரிக்கையாகும். இங்கே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு வாசகம் மிக கவனமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாகும். வல இன் இத்தபாத்த அஹுவா ஆகும், அவர்களுடைய மனோ இச்சைகளை. அப்போ வஹி இல்லாமல் மார்க்கம் பேச வருவது என்பது மனோ இச்சையாகும். அதனால தான் உலமாக்கள் பிதத்துவாதிகளுடைய அஹ்வா என்று சொல்வார்கள். அஹ்வா உ அஹ்லில் பிதா, பித்அத்வாதிகளுடைய அஹ்வா, மனோ இச்சை. மார்க்கம் என்றால் அது ஆதாரங்களின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இதை நன்றாக உறுதியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் நமக்கு மறுமையிலே கை கொடுக்கப் போவது இந்த மார்க்கம் மட்டும்தான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தில் ஈடுபாடு காட்டுகிற பெரும்பாலான மக்கள் மார்க்கம் என்று எது வந்தாலும் அதை அந்த ஆர்வ கோளாறினால் அப்படியே ஏற்றுக்கொண்டு பின்பற்ற முயற்சி செய்கிறார்கள். அதுவும் நாம் வாழக்கூடிய இந்த சோஷியல் மீடியாக்கள் வளர்ச்சி அடைந்து உலகத்தை ஆக்கிரமித்திருக்கிற இந்த காலகட்டத்தில் நமக்கு வாட்ஸ்அப்பிலும் சரி அல்லது வேறு சோஷியல் மீடியாக்களிலும் சரி எல்லோருடைய பயான்களும் வந்து சேர்கிறது, எல்லோருடைய உரைகளும் வந்து சேர்கிறது. இப்போ மக்களும் பிரித்தறிய தெரியாமல் எல்லாவற்றையும் கேட்கிற ஒரு காலம் இது. அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். எல்லாவற்றையும் கேட்கிற அளவுக்கு நம்மிடத்தில் மார்க்க பேஸ் அடிப்படை இருக்கிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மார்க்க அடிப்படை உள்ள ஒருவர் குர்ஆன் ஹதீஸ் பற்றிய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய அகீதா பற்றிய ஒரு தெளிவுள்ள ஒருவர் ஏனைய பயான்களை கேட்டால் பிரச்சனை இல்லை, அவருக்கு அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த அடிப்படை இல்லாமல் இருக்கிறவர்கள் எல்லாம் கிடைக்கிற வருகிற போகிற எல்லாவற்றையும் கேட்க ஆரம்பித்தால் குழம்பி போவார்கள். இப்போ இதன் விளைவாக நிறைய வழிகேடுகளை பின்பற்றக்கூடிய, பிதஅத்துகளை பின்பற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவேதான் நமக்கு பரிச்சயமான அறிமுகமான மார்க்க போதகர்கள், துஆத்துகள், தாயிகள், ஆலிம்களோடு மாத்திரம் நான் நின்று கொள்ள வேண்டும். நம்முடைய கெப்பாசிட்டி நமக்கு புரிய வேண்டும், நம்முடைய அளவு நமக்கு புரிய வேண்டும். நாம் உலக விவகாரங்கள் அனைத்திலும் ஓரளவேனும் நம்முடைய அளவை புரிந்தே செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். மருத்துவத்தில் நம்முடைய அளவு நமக்கு தெரியும், அதுபோல வியாபாரத்துறையில் நம்முடைய அளவு நமக்கு தெரியும். இப்படி உலக விவகாரங்களில் நம்முடைய அளவு தெரிந்து நாம் செயற்படுவோம். நாம் ஒரு ஃபார்மசியில் போய் மெடிசன் எடுத்து சாப்பிடுவதில்லை. ஒரு டாக்டரை சந்தித்து கன்சல்ட் பண்ணி, அதுவும் எப்படி இருக்கிற டாக்டர்கள் எல்லோரிடமும் போவதில்லை. நாம் விசாரிக்கிறோம், தேடுகிறோம். ஒரு ஸ்பெஷலிஸ்டை பார்ப்பதாக இருந்தால் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார்.
ஆனால் அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார் என்பதற்காக அவரிடம் போவதில்லை. யார் இதற்கு பொருத்தமானவர், தகுதியானவர் என்று கேட்டு அவர்களிடம் போகிறோம். அப்படி உலகத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் தருகிற நாம் இதைவிட பல கோடி மடங்கு மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அதனால தான் சலஃபுகள் சொல்வார்கள், இந்த மார்க்கம் என்பது உங்களுடைய உயிர், உங்களுடைய இரத்தம், உங்களுடைய சதை. எனவே நீங்கள் யாரிடமிருந்து மார்க்கத்தை கற்கிறீர்கள் என்பதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். கவர்ச்சியான பேச்சுகளுக்கு பின்னால் போவது என்பது ஃபித்னாவுடைய ஜமானில் ஏற்படக்கூடிய ஒரு ஃபித்னாவாகும். ஃபித்னாக்கள் வெளிப்படுகிற அந்த காலத்தில் கவர்ச்சிக்கு பின்னால் போவது என்பது ஒரு ஃபித்னா. இன்று அந்த ஃபித்னாவுக்குள் எல்லோருமே அகப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். பேச்சாளர்களும் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றை சொல்லும்போது, யுத்லபுல் இல்மு இந்தல் அசாகிர், சிறியவர்களிடம் மார்க்கம் கற்கப்படும், கல்வியை தேடப்படும் என்று சொல்கிறார். சிறியவர்கள் என்பதற்கு சலபு சாலிஹீன்கள் விளக்கம் சொல்லும்போது ஆழமான அறிவில்லாத, மார்க்கத்தை பற்றிய ஆழமான அறிவில்லாதவர்களிடம் மார்க்கத்தை கேட்கிற ஒரு நிலை உருவாகும். அது மட்டுமல்ல, மறுமை நாள் நெருங்கும் போது கல்வி உயர்த்தப்படும். கல்வி உயர்த்தப்படுவது என்பது உலமாக்களுடைய மௌத்தை வைத்து இடம்பெறும். உலமாக்கள் மரணிக்க மரணிக்க மக்கள் ஜாஹில்களிடம் போய் பத்துவா கேட்க ஆரம்பிப்பார்கள். நவுதுபில்லா. இன்றைக்கு நடக்கிறது சகோதர சகோதரிகளே. நமக்கு பிடித்தால் போதும், அவருடைய பேச்சு ஸ்டைலும் அவருடைய சொல் அலங்காரமும் அவர் அணிகிற ஆடையின் கவர்ச்சியும் இருந்துவிட்டால் போதும், அவருடைய ஃபேன் என்று நம்மை நாம் அடையாளப்படுத்தி கொண்டு அவரிடம் போகிறோம். அவரிடம் இல்ம் இருக்கிறதா, அவர் யாரிடம் கற்றார், அவருடைய மார்க்க அறிவின் அளவு என்ன, ஒரு அளவேனும் தெளிவில்லாத நிலையில் போகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த காலம் மிக பயங்கரமான காலமாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தை கற்கிற போது அவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய மன்ஹஜு சலஃபிலே இருக்கக்கூடியவர்களா, குர்ஆன் சுன்னாவை சொல்லக்கூடியவர்களா, பித்அத்திலிருந்து நீங்கி இருக்கக்கூடியவர்களா, ஓரளவு பேணுதலாக வாழக்கூடியவர்களா என்பதையெல்லாம் நாம் பார்த்து அதிலே கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் வழிகேடுகள் வருவது நமக்கு தவிர்க்க முடியாமல் போய்விடும். இங்கே அல்லாஹு தஆலா நபியை பார்த்து சொல்லுகிறான், அவர்களுடைய மனோ இச்சையை நீ பின்பற்றுவீராக இருந்தால்.
அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதத்தை மாற்றி அவர்களுடைய பாதிரிகள் பெரியார்களுடைய கருத்துக்களை நுழைத்து, பாதிரிகளும் பெரியார்களும் அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஹராமாக்கும் போதும் அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்கும் போதும் அவற்றை கண்மூடித்தனமாக ஏற்று போகிற அந்த போக்கை அல்லாஹ் அஹ்வா என்று சொல்கிறான், அவர்களுடைய மனோ இச்சை என்று சொல்கிறான். அதனால்தான் உலமாக்கள் பித்அத்துவாதிகளுடைய அஹ்வா என்று, மனோ இச்சைகள் என்று அடையாளப்படுத்தினார்கள் அவர்களுடைய பிதஅத்துக்களையும் பிதஅத்தான கருத்துக்களையும். அப்படி யாரெல்லாம் மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்களாக மாறுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதற்கு, அவர்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து யாருமே வரமாட்டார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே எச்சரிக்கை செய்கிறான். 121வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்தி உலாஇக யுமினூன பிஹி வமன் யக்ஃபுர் பிஹி ஃபஉலாஇக ஹுமுல் ஹாசிரூன். யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்திருக்கிறோமோ, யாருக்கு நாம் வேதத்தை வழங்கியிருக்கிறோமோ அவர்கள் அதை உரிய முறையில் ஓதுவார்கள், மேலும் அவர்கள் அதை ஈமான் கொள்ளுவார்கள். அதை யார் நிராகரிக்கிறார்களோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள், அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இதுவும் மிக கவனமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வசனமாக இருக்கிறது. இது அல்லாஹுடைய வேதத்தை சரியாக புரிந்து படித்து அமல் செய்கிற மக்களை, அந்த ஈமான் கொண்டு அமல் செய்கிற மக்களை அல்லாஹ் பாராட்டி பேசுகிற அதே நேரத்தில் அந்த வேதத்தை புறக்கணித்து வாழ்கிறவர்களை எச்சரிக்கை செய்கிற ஒரு வசனமாக இருக்கிறது. குறிப்பாக யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். அவர்களுக்கு தௌராத்தையும் இவர்களுக்கு இஞ்சிலையும் கொடுத்தான். ஆனால் அவற்றை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுக்கவில்லை. அதன் காரணத்தினால் கால ஓட்டத்தில் அவர்கள் அந்த வேதத்தையே மாற்றிவிட்டார்கள். சொந்த கருத்துக்களை திரிவுபடுத்தினார்கள், இருந்தவற்றை நீக்கினார்கள். இப்படியான பல வேலைகளை அவர்கள் செய்தார்கள். ஆனால் அந்த வேதங்களையும் யாரெல்லாம் சரியான முறையிலே ஓதி படித்து வந்தார்களோ அவர்கள் அதை ஈமான் கொள்ளுவார்கள். அந்த வேதத்தை அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள்.
அப்ப ஈமான் கொண்டால் அவர்களுடைய வேதங்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய முன்னறிவிப்பு இருக்கிறது, அல் குர்ஆன் பற்றிய முன்னறிவிப்பு இருக்கிறது. எனவே அந்த வேதத்தை படித்தவர்கள் அல் குர்ஆனை ஈமான் கொள்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வார்கள், முஸ்லிம்களாக மாறுவார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறார். இப்போ வேதத்தை ஓதுதல் என்பது யூத கிறிஸ்தவர்கள் தௌராத்தை இஞ்சிலை ஓதுவதை மட்டுமல்ல, நாம் அல் குர்ஆனை ஓதுவதையும் குறிக்கும். அல் குர்ஆனை ஓதுவது சரியான முறையில் ஓதுவது என்றால் என்ன என்பதை பற்றி பேசுகிற உலமாக்கள், அல் குர்ஆனை ஓதுவது, அதனை மனனம் செய்வது, அது சொல்லக்கூடிய கருத்துக்களை படிப்பது, அதன் அடிப்படையில் அமல் செய்வது, அதை பரப்புவது, இவைகள் எல்லாமே குர்ஆனை ஓதுதல் என்கிற வார்த்தைக்குள் வரும் என்று சொல்கிறார்கள். வெறுமனே குர்ஆனை ஓதுவது என்பது பெரிய மாற்றங்களுக்கு ஒரு மனிதனை இட்டு செல்லாது. பொருள் விளங்காமல், கருத்துக்களை படிக்காமல் வெறுமனே ஓதிக்கொண்டிருப்பது, அதிலே நன்மை இருக்கிறது. ஒரு எழுத்தை ஓதினால் 10 நன்மை, அலிஃப்லாம் மீம் என்றால் 30 நன்மை. ஆனால் குர்ஆனிலே இருக்கிற அந்த நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை ஓதுகிற அதே நேரத்தில் அதை படிக்கவும் வேண்டும் என்று இந்த விஷயத்தில் முஸ்லிம் சமுதாயத்தில் மிக மிக பெரும்பாலானவர்கள், கிட்டத்தட்ட 99% என்று கூட நாம் சொல்லலாம், பொடுபோக்காகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை ஓதுவதிலும் மிகப்பெரிய பொடுபோக்கு இருக்கிறது, குர்ஆனை படிப்பதிலே அதை விடவும் அதிக பொடுபோக்கு இருக்கிறது. குர்ஆனை ஓதுகிற நம்மை போன்றவர்கள் கூட குர்ஆனை படிப்பதற்கு முக்கியத்துவம் தருவதில்லை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆனிலே ஒரு பகுதி இருக்கிறது, எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியுமான பகுதியாகும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, அரபு தெரிந்தால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு பகுதி. இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, உலமாக்களால் மட்டும்தான் முடியும் என்கிற பகுதி. எனவே நம் எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பகுதி குர்ஆனிலே இருக்கிறது. நம்மால் புரிந்து கொள்ள முடியாத இடங்களில் நாம் உலமாக்களுடைய ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டு இந்த குர்ஆனை நாம் நம்முடைய எல்லாவற்றையும் விட மேலாக உயிர், நம்முடைய உடைமைகள், பிள்ளைகள், பெற்றோர் எல்லாவற்றையும் விட மேலாக நாம் காதலிக்கிற, நாம் நேசிக்கிற அந்த அல்லாஹுடைய கலாம் என்கிற வகையில் அல்லாஹ் நமக்கு அனுப்பிய அந்த மெசேஜ் என்கிற வகையில் அதை மௌத்தாகுவதற்கு முதல் ஒரு தடவையேனும் நான் படித்து முடிக்க வேண்டும் என்கிற அந்த ஆர்வமும் ஆசையும் யாரிடமெல்லாம் வருகிறதோ அவர்கள் உண்மையிலேயே அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்கள், அல் குர்ஆனை உண்மையாக மதிக்கக்கூடியவர்கள். அதற்கு மாற்றமாக குர்ஆனை எடுத்து கிஸ் பண்ணுவது, தலைக்கு மேல் வைத்துக் கொள்வது, குர்ஆனை ஓது இல்லாமல் தொடக்கூடாது என்று சண்டை செய்து கொண்டிருப்பது, ஆனால் குர்ஆனை ஓதுவதும் இல்லை, குர்ஆனை படிப்பதும் இல்லை, குர்ஆனில் உள்ள சட்ட திட்டங்களை பேணி நடப்பதும் இல்லை என்றால் நிச்சயமாக அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய கலாமாகிய குர்ஆனையும் நேசித்தவராகவோ மதித்தவராகவோ ஆக மாட்டார். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த குர்ஆனை அல்லது ஏனைய வேதங்களை யார் நிராகரிக்கிறாரோ அவர் நஷ்டவாளி. வமை யக்ஃபுர் பிஹி ஃபஉலாஇக ஹுமுல் ஹாசிரூன். இந்த வேதத்தை, அது தௌராத்தை நிராகரித்தாலும் அவர் நஷ்டவாளி, இஞ்சிலை நிராகரித்தாலும் அவர் நஷ்டவாளி. அதே போல அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்டிருக்கிற இந்த அல் குர்ஆனை ஒருவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் நிச்சயமாக அவர் நஷ்டத்தில் இருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய கலாமாகிய இந்த குர்ஆனை சரியான முறையிலே மதித்து பேணி அதை சரியாக ஓதி அதனுடைய கருத்துக்களை படித்து அதன் அடிப்படையில் அமல் செய்து அதை மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற நல்ல கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.